சார் வணக்கம்.
வணக்கம்.
செய்தி மலரிலிருந்து கார்த்திக் பேசுறேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஒரு அறிவிக்கை பார்த்தா மதிமுகவிலிருந்து உங்களை நிரந்தரமாக நீக்கி இருப்பதாக ஒரு செய்திகள் வந்திருக்கு. அதாவது அது விளக்கம் உங்கள்கிட்ட கேட்டாங்க, ஆனா நீங்க சரியான விளக்கம் கொடுக்கலை, அதனால வந்து உங்களை நீக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இதோடைய உங்களுடைய இது என்ன சார், உங்க பதில் என்ன சார்?
ஏற்கனவே தீர்ப்பு எழுதி வைத்துவிட்டு ஒரு போலியான ஜனநாயக விரோத நடவடிக்கை தலைவர் வைகோ அவர்கள் மேற்கொண்டார். அவர்கள் எதிர்பார்த்ததை போன்று நான் அவர்கள் காலில் விழுந்து மண்டியிடுவேன் என்று எதிர்பார்த்தார்கள். மண்டியிடுவது என்பது எங்களுடைய வரலாற்றில் ஒருபொழுதும் எழுதப்படாது. எனவே தலைவர் வைகோ அவர்கள் எதிர்பார்த்த பதிலை என்னால் தர முடியவில்லை என்பதற்காக நான் கவலைப்படவில்லை. இந்த முடிவு எனக்கு அதிர்ச்சியோ ஆச்சரியத்தையோ தரவில்லை. நான் இது எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏற்கனவே தற்காலிகமாக நீக்கி வைத்து விட்டுதான் இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை ஊரை ஏமாற்றுவதற்கான ஒரு ஜனநாயக விரோத போக்கை தலைவர் வைகோ செய்திருக்கிறார். இந்த உட்கட்சி ஜனநாயக படுகொலைக்கு தலைவர் வைகோ அவர்கள் நாட்டு மக்களிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும். நம்பிக்கை துரோகம் செய்தான் மல்லை சத்யா என்று வரலாறு பதிவு செய்யாது. வைகோவை நம்பிக்கைத்தான் மல்லை சத்யா என்பதுதான் வரலாறு பதிவு செய்யும். எனவே அந்த விதத்தில் 32 ஆண்டு கால என்னுடைய மதிமுக பயணம் முடிவுற்று எங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை விரைவில் துவங்க இருக்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமை அடுத்த 8 நாளில் தமிழ்தாயின் தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சியில் நாங்கள் சங்கமிக்க இருக்கின்றோம். வஞ்சன காஞ்சியில் உறுதியேற்போம். திராவிட இயக்க லட்சியங்களை வென்றிருக்கின்ற அந்த களத்தில் உறுதியாக பயணிப்ப நாங்கள் காத்திருக்கிறோம்.